யாருது அது?
மந்த காட்டாம இருந்தீங்கன்னா மந்த காட்டிங்க கூட்டிட்டு வந்து டைம் ஆயிடுச்சு பாருங்க. மந்த காட்ட வேண்டிய மந்த காட்டிடுங்க.
நான் எங்க
பேட்ச் படி கரெக்டா வந்துருங்க. அட்டை வந்து பாருங்க, மாரியம்மன் கோயில் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, ஸ்ரீ மாரியம்மன் அடிமந்த கிட்ட பேட்ச் பிரகாரம் தான் மாடு விடப்படும்.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்னைக்கு ஜவ்வாதுமலை, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை ஏரிக்கொல்லையில் வந்து பார்த்தா இன்றைக்கி காலை விடும் திருவிழா. முதல் பரிசு வந்து அறுபதாயிரம் ரூபா வச்சுருக்காங்க. மொத்தம் எழுபத்தஞ்சி ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. விழா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். கரெக்டாக ஒரு ஏழு ஏழரை போல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. இப்போ வழி காமிச்சிட்ருக்காங்க இப்போ காளைகளுக்கெல்லாம்.
அட்டை வாங்காம இருந்தா ஸ்ரீ மாரியம்மன் கோயில் கிட்ட வாங்கிக்கலாம். அடிமந்த மாரியம்மன் கோயில் இருக்கு பாருங்க, வாங்கிக்கலாம் வாங்க.
கோபி
மந்த காட்ட வேண்டிய எல்லாரும் மந்த காட்டிடுங்கப்பா காலையிலுக்கு.
பேர் என்ன? ரமேஷ்ண்ணா. அப்படி உட்கார்றேன்.
யாரும் கொம்பு மேல எல்லாம் ஏறி உட்காராதீங்கப்பா, இறங்குங்கப்பா கீழே, இறங்கு கீழே இறங்க எல்லாம். கும்பு மேல யாரும் ஏறி உட்காராதீங்க, இறங்கு கீழே. கொம்பு மேல யாரும் உட்காராதீங்க, இறங்கு கீழே.
என்ன என்னெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோதான். என்னெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோதான். ஆ ஆ live தான், live தான், live தான். குஸ்லாப்பட்டு மகாலட்சுமி குரூப்ஸ் தான். லைவில் பார்த்துட்ருங்க எல்லோரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ks venkat vlogs. நம்ம எருதுகட்டு வீடியோ நிறைய போடுவோம். இப்போ கொஞ்ச நாளாக வந்து எங்கேயும் போகல. இதுதான் ஃபஸ்ட் சீட்டு.
காலையில மந்த காட்டாம இருந்தா கொஞ்சம் மந்த காட்டிடுங்க. அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா ஸ்ரீ மாரியம்மன் கோயில் அங்க வாங்கிக்கலாம் அட்டை. அடிமந்த தம்பி டூ வீலர் எல்லாம் யாரும் எடுத்துட்டு வர எடுத்துட்டு போங்க, டூ வீலர் எடுத்துட்டு போங்க. டூ வீலர் பார்க்கிங் இருப்பாரு, பார்க்கிங் பண்ணிக்கங்க.
எந்த ஊர் ப்ரோ அது?
கொடமந்த சேர்மன் அங்க இருக்க பாருங்க, two wheeler two wheeler parking எல்லாமே அங்க இருக்கு பாருங்க, பார்க்கிங் பண்ணிக்கலாம்.
திருப்பத்தூர்
கொடமந்த கிட்ட பார்க்கிங் இருக்குங்க.
பேர்?
விடாமுயற்சி.
Okay okay.
டூ வீலர் யாரும் உள்ளெல்லாம் கொண்டு வராதீங்க.
திருப்பத்தூர் காளை அது விளாங்குளச்சா
குணமந்துகிட்ட பார்க்கிங் இருக்கு, பார்க்கிங் பண்ணிக்கலாம். அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. அடிமந்த கோயில்கிட்ட ஸ்ரீ மாரியம்மன் கோயில், அங்க வாங்கிக்கலாம் அட்டை. மந்த காட்டாம சீக்கிரம் இருந்தா மந்த காட்டிடுங்கப்பா, டைம் ஆயிருச்சு. அண்ணா வண்டி யாரும் இந்த பக்கம் கொண்டு வராதீங்கண்ணா. வண்டி யாரும் கொண்டு வராதீங்க. வண்டி பார்க்கிங் பாருங்க, பார்க்கிங் முன்னாடி இருக்கு பாருங்க, பண்ணுங்க. இங்க யாரும் உள்ள மந்த கிட்ட எடுத்து வராதீங்க. ஏமா திரும்ப வண்டியை திரும்ப யாரும் வண்டி
தெரியல ப்ரோ, எவ்வளோ அட்டை போயிருக்குன்னு தெரியல, வழி காமிச்சிட்ருக்காங்க. ப்ரைஸ் வந்து அறுபதாயிரம் வச்சுருக்காங்க, எழுபத்தஞ்சி ப்ரைஸ்.
அண்ணா வண்டி யாரும் இங்க எடுத்துட்டு வராதீங்க. அண்ணா வண்டி அப்படியே திரும்பி குணம் வந்துட்டு ஸ்டாண்ட் இருக்கு, அங்கேயும் போட்டுக்கலாம். முன்னாடி இருக்கு பாருங்க ஸ்டாண்டு, அங்கே போட்டுருங்க. யாரும் வண்டி எடுத்துட்டு வராதீங்க.
Jamunamarathur பெட்ரோல் பங்க் பக்கத்தில் தான் ஸ்ட்ரீட்டு, மெயின் மெயின் ரோட்லேயே இருக்குது.
கார்த்தினா போகணும், டைமே கரெக்டா சொல்லுங்கப்பா. கார்த்தினா போகணும், டைம் கரெக்டா சொல்லுங்க. டைம் ஆயிடுச்சு பாருங்க, கரெக்டா சொல்லுங்க. மந்த காட்டாம இருந்தா காலைகளுக்கு மந்த காட்டாம கேட்டுக்கொள்கிறோம். பா மந்த காட்டாம பார்த்து பார்த்துப்பா. மந்த காட்டாம இருந்தீங்கன்னா காலையில மந்த காட்டிடுங்க. டைம் ஆயிடுச்சுங்க, ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸ்டார்ட் பண்ண போறோம் பாருங்க. மந்த காட்டாம மந்த காட்டிடுங்க. அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா அடிமந்த கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. ஸ்ரீ மாரியம்மன் கோயில் கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. பார்த்து பார்த்து பா.
ஹலோ ஹலோ ஹலோ, காளைகளை ஓட விடாதீங்க, கையை இழுத்துட்டு கட்டி.
எல்லாருமே மந்தை காட்டிட்டு இருக்காங்கப்பா, யாரும் ஓட விடாதீங்க, மாடை ஓட விடாதீங்க, மந்தை காட்டிட்டு இருக்காங்க.
ஹலோ, அந்த காளையெல்லாம் இந்த நெல் பயிருக்கு அந்தாண்ட கிரௌண்ட் மாதிரி பாரு, காளையை இருக்கு பாரு, அந்த பக்கம் அந்த கிணத்துக்கு அந்தாண்ட அப்படி வாங்கினா கரெக்டாக வந்துடலாம் காளையெல்லாம். இந்த பயிராண்ட வராதீங்கப்பா.
இந்த பயிர் வழியில யாரும் வராதீங்க, அந்த பக்கம் வாங்க. எல்லாம் விதைச்சிருக்குது பாருங்க.
ஹலோ, ஊர் பொதுமக்கள் அனைவரும் நேராக வரும்போது கேட்கிறேன்.
வெள்ளக்குட்டை பைபாஸ், வெள்ளக்குட்டை பைபாஸ் பிக்கிலுங்க.
மந்தையில காலை மந்தை காட்டுங்கப்பா, காலையை கூட்டு வந்து டைம் ஆயிடுச்சுப்பா.
ஒவ்வொரு காளைகளும் நிதானமாக மந்தைகளை அதி விமர்சனமாக காட்ட வேண்டும்.
காலையில பேட்ச் படி தான்ப்பா விடப்படும், காலையில பேட்ச் படி தான் விடப்படும்.
ஒவ்வொரு காளைகளும் பேச்சு பிரகாரம் நடைபெறும்.
மந்தை காட்டிடும் காட்டிடுங்க. அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா அடிமந்த கிட்ட பாருங்க, ஸ்ரீ மாரியம்மன் கோயில் இருக்கு, அங்க வந்து அட்டை வாங்கிக்கலாம். பேட்ச் படி தான் விடப்படும். அட்டை வாங்க வேண்டிய வாங்கிருங்க. காலையில காலையில கூட்டி வந்து மந்தை காட்டிருங்கப்பா, டைம் ஆயிடுச்சுப்பா, இனி மந்தை காட்ட முடியாது பாத்துக்குங்க.
ஹலோ, பேச்சு பிரகாரம் காளைகளை வர வேண்டும். கும்பகோட்டை வாங்க கொஞ்சம் இந்த வாங்க.
ஏதோ ஒரு மாடை புடிச்சு வரேன். இந்த நீங்க கூட
பாபண்ணா
ஹாய் சொல்கிறா
பவன் ஸ்டேஜ் வேணா. நான் இந்த பிக்கப் யாருதுண்ணா?
வண்டி யாரும் எடுத்து வராதீங்க. போர் வீலர் டூ வீலர் எதுவுமே எடுத்துட்டு வராதீங்க. இந்த பக்கம் பார்க்கிங் இருப்பா, பார்க்கிங் பண்ணிக்கங்க.
ப்ரோ. இது ஜவ்வாதுமலை ப்ரோ, ஜவ்வாதுமலை jamunamarathur.
வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த பக்கம் வண்டி யாரும் எடுத்துட்டு வராதீங்க.
சொல்ல ஆ அப்புறம் இப்போ லைவ் தான் போட்டுனுங்கிறேன் நான். லைவ் மு முடிஞ்ச வரைக்கும் லைவ் தான் போடுவேன்.
ஆ எங்கண்ணா வண்டி ஏத்துன்னு வர?
சரி சரி,
ஆப்போசிட் எவ்வளவு மாட்டினா வந்துனுக்குது. இந்த சைட்லாம் போக முடியாதுண்ணா.
இல்ல வழி இல்லைங்க, மாடு போக முடியாது, வண்டி போக முடியாது. மாடுல ஆப்போசிட்டா புடிச்சு வராதீங்க. மந்தை காட்டிட்டு இருக்காங்க.
நான் அட்டை வாங்காதவங்க கோயில அட்டை கொடுத்துட்டு இருக்காங்கன்னா கோயில வந்து அட்டை வாங்கிக்கோங்க. நான் மாடு வந்து அட்டி போட்டு நிக்க வைங்கண்ணா. சைட்ல சைட்ல கட்டுறாதீங்க. மாடு அட்டி போடுங்க.
மாடுல எல்லாமே அட்டி போட்டு நிக்க வைங்க.
நான் மாடு மொத்தம் அட்டி போடணும்.
சைடுல நிக்க வச்சா எப்படி மாடு வரும் பாருங்க. அட்டி போட்டுருங்க.
நான் நீ கொஞ்சம் முன்ன போனா நான் ஒரு நிமிஷம் நான் அப்படியே நான் இருந்தா வண்டி போயிட்டோம். நான் மந்த காட்ட வர்றவங்க ஏரி வழியா மந்த வந்து மந்த காட்டுங்கண்ணா. அந்த கொல்ல வழியா வராதீங்க. ஏரி வழியா வந்தீங்கன்னா மந்த காட்டுறது வழி இருக்குண்ணா. நான் மாடுகளை வந்து அட்டி போட்டு நிக்க வைங்கண்ணா. கதை கதையா நிக்க வச்சிடாதீங்க.
அட்டை அட்டை பாத்தீங்கன்னா அடிமந்த கோயில் நம்ம ஸ்ரீ மாரியம்மன் கோயில் கொடுக்குறாங்க பாருங்க, அட்டை வாங்கிக்கலாம்.
கோயிலுக்கிட்ட அட்டை கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. அட்டை வந்து வாங்கிக்கோங்க.
முன்னாடி முன்னாடி முன்னாடி.
மாடுல யாரும்
அண்ணா இந்த பிக்கப் யாருது? மந்த காட்டாதவங்க சீக்கிரம் மந்த காட்டுறீங்கண்ணா. டைம் ஆயிடுச்சு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் வாங்க. வந்து சீக்கிரம் மந்த காட்டுங்க.
யாரு? நான் அப்படியே வந்துட்டேன்டாடி. நான் எங்கே சாப்பிட்றது?
அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா அடிமந்த பாருங்க, மாரியம்மன் கோயில் அடிமந்த ஸ்ரீ மாரியம்மன் கோயில் கொடுத்துட்டு அட்டை வாங்கிக்கலாம்.
நான்
செந்தில் எத்தனை வந்துட்டீங்களா?
மாடு சைட்ல சைட்ல கட்டாதீங்க, அட்டி போட்டு நிக்க வச்சிருங்க.
யார் அவன் தான் வலி காமிச்சு. செந்தில் தான் வலி காமிச்சு.
ஆ ஆஹா, அது இதோ குட்டிக்கால் மாடு.
ஆஹா
பிகில் கொண்டு போட்டுக்கிறாருண்ணா.
ஆ
ஆ அட்டை வாங்காதீங்க, கோயிலான அட்டை கொடுத்துருக்காங்கன்னா சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க.
பா டைமர் கட் டைமர் கட்டுறது கொம்பு வச்சிருக்காங்க பாருங்க, கொம்பு வச்சிருக்காங்க, கொம்பு மூணு கொம்பு வச்சிருக்காங்க டைமர் கட்டுறது. அதை வாங்கி கட்டிடுங்க. பேட்ச் பேட்ச் தான், பேட்ச் படி தான் விடப்படும், பேட்ச் படி தான் விடப்படும். அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா அடிமந்த பாருங்க, அடிமந்த கிட்ட ஸ்ரீ மாரியம்மன் கோயில் கிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
மந்தை காட்டாதவங்க சீக்கிரம் வந்து மந்தை காட்டுறீங்கண்ணா. டைம் ஏழு மணி பக்கம் ஆயிட்டு போச்சு, சீக்கிரம் மாடு விடணும். அட்டை வாங்காதவங்க கோயிலான அட்டை கொடுத்துருக்குன்னா சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க.
பாருங்க பிக்கப் யாருதுப்பா? பிக்கப் எடுங்க, வெளியே எடுங்க. யாரு இந்த பிக்கப்? டூ
எம்மடி எம்மடி
வீலர்ல பார்க்கிங் வந்து குணமந்த கிட்ட பாருங்க.
கொம்பு நல்லா பார்த்துக்க.
சேர்மன் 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 பில்டிங் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க டூ வீலர் ஸ்டாண்டு. வண்டி ஃபுல்லா பார்க் பண்ணிக்கலாங்க, பார்க்கிங் பண்ணிடுங்க.
கையெல்லாம் அப்படியே வர வர வரன்னு
டூ வீலர் பார்க்கிங் குணமந்த சேர்மன் பில்டிங் கிட்ட இருக்கு, பண்ணிக்கலாம் டூ வீலர் பார்க்கிங்.
இப்போ டைம் என்னாச்சு? ஏழு மணி ஆக போகுது.
அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா அடிமந்த கிட்ட ஸ்ரீ மாரியம்மன் கோயில்ல கொடுக்குறாங்க பாருங்க, வாங்கிக்கலாம் அட்டை.
இன்னும் வலி காமிச்சிட்டே இருக்காங்க. ஏழரை மணி ஆகிடும்னு நினைக்கிறேன்.
நான் டூ வீலர்லாம் சேஃபா விட்டுக்கோங்கண்ணா. டூ வீலர் ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னா விழா குழுவினர்கள் பொறுப்பு இல்லைண்ணா.
ஆ எல்லாம் மண்டை காட்டிட்டு இருக்காங்க.
டூ வீலரை மட்டும் சேஃபா விட்டுக்கோங்க.
நான் மண்டை காட்டிட்டு இருக்காங்க, மாடு யாரும் உள்ள விடாதீங்க. புடிச்சிட்டு போங்க மாடை, புடிச்சிட்டு போய் காட்டுங்க. மாடை விடாதீங்க, மண்டை காட்டிட்டு இருக்காங்க உள்ள. அந்த டூ வீலர்ல யாரும் இந்த பக்கம் எடுத்துட்டு வராதீங்க.
டூ வீலர் அப்படியே அந்த எடுத்துட்டு போய்
டூ வீலர்ல ஸ்டாண்ட்ல போட்டு வந்துருங்க.
ஓகே ஓகே.
ஸ்டாண்டு குணமந்த சேர்மன் பில்டிங் கிட்ட இருக்கு பாருங்க, அங்க பார்க்கிங் பண்ணிக்கங்க டூ வீலர் எல்லாமே.
அது வா அது வர மாட்டோம். ரொம்ப நேரம் அடம் முடிச்சுனே இருந்துச்சு.
மாடு நல்லா வளர்த்து வச்சுக்கிறான்.
எங்கடா உன் கூலி? கூலி புஷ்ணா இல்லையா? இதா
ஏன்
நான் மந்தை காட்டாதவங்க சீக்கிரம் வந்து மந்தை காட்டுங்கண்ணா, டைம் ஆயிடுச்சு. நான் பின்னாடி மாடு லைட்டா வழி விட்டுருங்க, மந்தை காட்ட வந்திருக்காங்க.
அண்ணா அந்த கொம்பு கட்டுறவர் எங்க இருக்காரு? வரத்துங்க அடிமந்துட்ட. அண்ணா கொம்பு கட்டுறீங்களா? அடிமந்துட்டு வாங்கணும். டைமர் ஒண்ணு கட்டணும் வாங்கணும்.
ராஜாவிலையும் பத்து மாதிரி இருக்குது.
ஆ
கண்ணு
அண்ணா டைம் ஆயிடுச்சுன்னா அந்த கொம்பு கட்டுறவங்க அடிமந்துட்டு வாங்க. ஒரு கொம்பு ஒண்ணு கட்டணும் வாங்க. டைமர் கொம்பு.
ஆளாங்க ஆழ்வார் தானே?
போன போனாதான்.
சாந்த மூஞ்ச கிஞ்ச காமிடாடி.
அட்டை வாங்காதவங்க கோயில் அங்க அட்டை கொடுத்துட்டு இருக்குண்ணா, வந்து அட்டை வாங்கிக்கோங்க. டைம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து அட்டை வாங்கிக்கோங்க. நான் மந்தை காட்டாதவங்க சீக்கிரம் வந்து மந்தை காட்டுருங்கண்ணா.
நான் கொம்பு கட்டுறவங்க கொஞ்சம் வாங்கணும். இந்த டைமர் கொஞ்சம் கட்டணும் வாங்கணும். அண்ணா வாங்கணும். அதான் கொம்பை மட்டும் காடி
ஆளாங்க ஆழ்வார் வழி அமைச்சிட்ருக்காங்க. வெள்ளக்குட்டை பைபாஸ் பிகில் வழி அமைச்சிருக்காங்க. இன்னும் மெயின் மார்ட்ஸ்ன்னு பார்த்தோன்னா இன்னும் தெரியலைங்க, அது அது வந்திருக்குன்னு தெரியல.
வாட்டணும்.
அப்படியே எல்லாமே அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். எந்தெந்த மாடு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்காதீங்க, என்னத்தையும் அடிக்கிறீங்க.
அட்டை வாங்காதவங்க அடிமந்த பாருங்க. கோயில் ஸ்ரீ மாரியம்மன் கோயிலுக்கு வந்து வாங்கிக்கலாம் வாங்க. மந்தை காட்டாதவங்க கொண்டு வந்து மந்தை காட்டிடுங்க. டைம் ஆயிடுச்சுப்பா, மாடு விட போடும். மந்தை காட்டாதவங்க வந்து மந்தை காட்டிடுங்க.
நான் மந்தை காட்டாதவங்க சீக்கிரம் வந்து மந்தை காட்டுருங்க.
தம்பி மோளை யாரும் கொஞ்சம் தட்டாதீங்கப்பா. மந்தை காட்டிட்டு இருக்காங்க எல்லாரும். மேல எதுவும் அடிக்காதீங்க. மந்தை காட்டிட்டு இருக்காங்க. மேல மிரளது பாருங்க.
நான் அட்டை வாங்காதவங்க கோயில அட்டை கொடுத்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்கண்ணா.
டூ வீலர் பார்க்கிங் குணமந்த சேர்மன் கிட்ட இருக்கு பாருங்க. டூ வீலர் பார்க்கிங் அங்க பார்க்கிங் பண்ணிக்கலாம்.
வண்டி ஏதாச்சும் காணாம போயிடுச்சுன்னா விழா குழுவினர் பொறுப்பு இல்லைன்னா உங்க உங்க வண்டியில நீங்களே பத்திரமா பாத்துவாங்க. ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க, வண்டியை ஸ்டாண்ட்ல போட்டு வந்து பாருங்க.
ஆனா இன்னொரு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா கேட்டை க்ளோஸ் பண்றேன்.
நான் பத்து நிமிஷத்துல கேட் க்ளோஸ் பண்ண போறேன்னா மந்த காட்டாதவங்க சீக்கிரம் வந்து மந்த காட்டுருங்க.
பேட்ச் படி தான் விடப்படும் மாடு, பேட்ச் படி தான் விடப்படும்.
எடுத்துறாங்க வண்டி வேறு எடுத்து வந்தாங்க நீட்டிங்க. போச்சு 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 போச்சு.
ஜாகிரதை பாரு போல.
ஆனால் எல்லாம் ஜெருக்குண்டா நிறைய. ம் இப்பயே பாரு கசகசன்னு ஆயிடுச்சு.
எல்லாம் மந்தம் காட்டிட்டு இருக்காங்க, மாடு யாரும் உள்ள விடாதீங்க. மந்தம் காட்டிட்டு இருக்காங்கல்ல.
அவர் ஏன் தள்ளினே பாரு.
டூ வீலர் பார்க்கிங் குணமந்த கிட்ட இருக்கு பாருங்க, சேர்மன் பில்டிங் கிட்ட டூ வீலர்லாம் பார்க்கிங் பண்ணிக்கலாங்க.
அப்பா
நான் அட்டை வாங்காதவங்க கோயில அட்டை கொடுக்குறாங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க.
நல்ல நேரம் நான் ஜம்ப் ஆயிடுச்சு.
நான் இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா மந்தை கட்ட போகுதுண்ணா.
இல்லைன்னா வச்சோம் பைத்தியக்காரனா அந்த ஆளு.
இந்த சைடு வந்து மந்தை காட்டுறதுங்க, மந்தை காட்டுறேங்கண்ணா. இன்னும் பத்து நிமிஷத்துல மந்தை கட்டிடுவோம்.
அட்டை வாங்காதவங்க அடிமந்த கோயில் ஸ்ரீ மாரியம்மன் கோயில்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம்.
ஆட்டாதரா ஆட்டாதரா.
நான் லைட்டா வழி விடணா, பின்னாடி பாக்ஸ் வந்து எடுத்து வந்து நிக்கிறாங்க.
கொஞ்சம் தள்ளுங்க அப்படியே.
ஆ ஆ
நான் ஒரு நிமிஷம் இருண்ணா, பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இருங்க, ஒரு நிமிஷம் இருப்பா இருப்பா இருப்பா.
ஒரு நிமிஷம் இருண்ணா.
பாக்ஸ் எடுத்து எடுத்து போட்டு இருங்க ஒரு நிமிஷம். பா, யாரும் மேல தட்டாதீங்க பாப்பா, மாடுல மிரளுது. ஒரு நிமிஷம் இருங்க, மேல தட்டாதீங்க. பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்களா?
ஆனால் வழுக்குண்ணே அப்படியே மாடு எல்லாம் உண்டு தானே போகும்.
பயங்கரமாக வளர்க்கணா, பயங்கரமாக வளர்க்கணும்.
ஆ நல்லா நைஸாக இருக்குது.
ஆ
கொஞ்சம் வழி விடுங்க. அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் எடுத்துட்டு போறாங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. மாடு யாரும் விட்டுறாதீங்க மந்தையில.
நான் மந்தை காட்டாதவங்க சீக்கிரம் வந்து மந்தை காட்டுறேங்கண்ணா. நான் மாடெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிக்கோண்ணா, ஸ்பீக்கர் பாக்ஸ் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷம்
மேல தட்டாத தம்பி, டேய்
என்ன ஸ்பீக்கர் பாக்ஸ் எடுத்துட்டு போயிருக்காங்கண்ணா.
கொஞ்சம் இருங்கப்பா.
நான் அட்டை வாங்காதவங்க சீக்கிரம் வந்து கோயில அட்டை கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா, வந்து அட்டை வாங்கிக்கோங்க. நான் பின்னாடி வர வண்டிகளை அங்கேயே நிக்க வச்சுக்கோங்க. இந்த சைடு வண்டி இல்லை, வழி இல்லை.
பா, டூ வீலர் பார்க்கிங் பாத்தீங்கன்னா குணம் வந்துட்டு இருக்கு பாருங்க, சேர்மன் பில்டிங் கிட்ட டூ வீலர் பார்க்கிங் போட்டுருக்காங்க, பார்க்கிங் பண்ணிக்கோங்க. டூ வீலர் மிஸ் ஆயினா எங்க பொறுப்பு இல்லப்பா, விழா குழுவினரு பாத்துங்க.
ஆ
நான் உங்க வண்டிகளை நீங்க தானே பத்திரமா பாத்துக்கணும். வண்டியை சேஃபான இடத்துல விட்டு வாங்க. பார்க்கிங் இருக்கு பாருங்க, பார்க்கிங்ல போடுங்க. நான் பின்னாடி மாடு நான் மாடு விட்டாங்க மண்டியில.
மாடு யாரும் விடாதீங்கப்பா மந்தைக்குள்ள.
நான் மாடு யாரு விடுறீங்கன்னா ஃபுல்லா ஆளுங்க இருக்காங்க. யார் நான் மாடு விடுறது? நான் மாடு வந்துட்டு இருக்குன்னா பாத்துருங்க மண்டியில.
ஆ என்ன
பின்னாடி மாடு ஓடி வந்துட்டு இருக்குண்ணா, பாருங்க, பார்த்து நில்லுங்க.
இப்போ முடிஞ்ச வரைக்கும் போடுறேன், அப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்புறம் சொல்லுவேன். மேக்ஸிமம் வந்து லைவ் தான் போடுவேன்னு நினைக்கிறேன். ஆ ஆ.
அட்டை வாங்காதவங்கன்னா கோயிலான அட்டை கொடுக்குறாங்க, வந்து கோயிலான அட்டை வாங்கிக்கோங்க. நான் இன்னொரு பத்து நிமிஷம் தானா. மந்த காட்டுறவங்க சீக்கிரம் வந்து மந்த காட்டுங்க.
பா வாங்கப்பா, நேரம் நிறையிட்டு வாங்க. பத்து நிமிஷம் தான் கேட்டை க்ளோஸ் பண்றோம். மந்த காட்டுறீங்க, மந்த காட்டுறீங்க. அட்டை வாங்காம இருந்தீங்கன்னா அடிமந்த எங்க பாருங்க. மாரியம்மன் கோயிலுக்கு அங்க வந்து அட்டை அட்டை வாங்கிக்கலாம். அவங்க வண்டியை சேஃபா பாத்துக்கணும்னாக்கா ஸ்டாண்ட் இருக்குது. குணமந்த சேர்மன் பில்டிங் கிட்ட பாருங்க, ஸ்டெப்பா போய் நிப்பாட்ட வந்துருங்க வண்டியை. இன்னும் பத்து நிமிஷம் தான்ப்பா, க்ளோஸ் பண்றோம் பாத்துக்கோங்க. அந்த காட்டாதீங்க, மந்த காட்டுறீங்க. பின்னாடி யாரும் வண்டி எடுத்துட்டு வராதீங்க.
நான் மந்த காட்டாதவங்க சீக்கிரம் வந்து மந்த காட்டுங்கண்ணா.
கோயில்கிட்ட போய் வாங்கிக்கோங்க. பேட்ச் யாரும் வாங்கி கொடுத்தாம இருந்தா கோயில்கிட்ட போய் வாங்கிக்கலாங்க. விழா குழுவினர்.